இந்த நாத்திகம் ஆத்திகம் இதை கொஞ்சம் முதல்ல பார்க்கலாங்க. நாத்திகவாதின்னு என்ன யாருன்னு கேட்டிங்கன்னா, உதாரணத்துக்கு இந்த உலகத்தில் வந்து பல நாடுகள், நம்ம ஒரு நாட்டில் உட்காந்துட்டு ஒரு தத்துவத்தை வச்சுட்டு உட்காந்துருக்கோம். நீங்கள் பல நாட்டுக்கு போய் பாருங்க, ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு ஊர்லையும் வேற வேற கடவுள் இருக்காங்க, வேற வேற கோட்பாடுகள் இருக்கு, வேற வேற புனித நூல்கள் இருக்கு. நீங்கள் மொத்தம் இந்த பூமியில் இருக்கிற எல்லா ஊருக்கு எல்லா நாட்டுக்கும் போயிட்டு வந்தீங்கன்னா சுமாரா ஒரு 100 கடவுள் இருப்பாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 100 தத்துவம் இருக்கும், 100 மதம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். சுமார் குத்து மதிப்பா ஒரு கணக்கு சொல்றேன். உடனே நீங்க கூகுள் சர்ச் பண்ணி பார்த்துட்டு நீங்க சொல்றது தப்பு, நூறெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காதீங்க. நான் புரியுறதுக்காக பேசிட்டு இருக்கேன். உதாரணத்துக்கு ஒருவேளை இந்த உலகத்துல ஒரு 100 சாமி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், 100 கடவுள். நல்லா கவனிங்க, இந்த 100 கடவுளுமே இல்லை அப்படின்னு சொன்னா அவருக்கு பேரு நாத்திகவாதி. உலகத்துல 100 கடவுள் இருக்குங்க, இந்த 100மே கடவுள் இல்லைங்க, யாருமே கடவுள் இல்லைன்னு சொல்லிட்டாருன்னா அவர் வந்து இறை மறுப்பாளர், நாத்திகவாதி. இந்த ஆத்திகவாதின்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த 100 கடவுள்ல ஒரு கடவுள் மட்டும் இருக்குன்னு சொல்லுவாரு, மொத்த 99 கடவுள் இல்லைன்னு சொல்லுவார். புரிஞ்சுக்க, நல்லா புரிஞ்சுக்குங்க. ஒரு மதத்தில் இருக்கும் ஒரு நபர் நான் ஆன்மீகத்தில் இருக்கேன்னு சொல்றாரு, இன்னொரு மதத்தின் கடவுளை அது கடவுள் இல்லைன்னு சொல்றாரு. அந்த மதத்தில் இருக்கிற அந்த மனிதன், அந்த மதத்தில் இருக்கிற ஒரு நபர் இந்த கடவுளை இல்லைங்கிறார். அப்போ ஒரு 100 கடவுள் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒருத்தர் என்ன சொல்றாரு, என்ன நான் வந்து இந்த மதங்க, இதாங்க கடவுளுங்க, ஆனா அது கடவுள் இல்லைங்க, அந்த மதத்தில் நான் நம்ப மாட்டேங்க, அதை நான் ஏத்துக்கிறது இல்லைன்னு சொல்றாரு. அப்போ இவர் என்ன பண்றாருன்னா 99 கடவுள்களை மறுக்கிறார். யாரு? ஆத்திகவாதி. ஆத்திகவாதி 99 கடவுள்களை மறுக்கிறார், ஒரு கடவுளை ஏற்றுக்கொள்கிறார். நாத்திகவாதி 100 கடவுளை மறுக்கிறார். அவ்வளவுதான் வித்தியாசங்க. என்ன பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேத்துக்கு என்ன வித்தியாசம்னு பார்த்தா ரொம்ப கம்மியாக தாங்க இருக்கு.